ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் போலிப்பாக்கம் கிராமத்தில் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவஞ்சலி அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. இந்த அமைதி ஊர்வலத்திற்கு வடக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம் தலைமை தாங்கினார். ஒன்றிய நிர்வாகிகள் சுப்பிரமணி, சக்கரவர்த்தி, சம்பத், ஜெயராமன், தண்டபாணி, பிரகாஷ், பழனி, வாசுதேவன், நரசிம்மன், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் காண்டீபன், கிளை நிர்வாகிகள் மன்னார், சரவணன், பாரதி ராஜா, ராமலிங்கம், தருமன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் வயலாம்பாடி மோகன், கரிக்கல் நிர்மலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். 200க்கும் மேற்பட்டோர் கருப்பு பேட்ச் அணிந்து திரௌபதி அம்மன் கோவில் அருகிலிருந்து முக்கிய வீதிகள் வழியாக அமைதி ஊர்வலம் சென்று கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செய்து மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். கிளை செயலாளர் தேவராஜ், சுப்பிரமணி, முருகன், பெரியசாமி, ரமேஷ், அன்பு, ராமு, செல்வம், மகாலிங்கம், பிரகாஷ், சவுந்தர், ரவிச்சந்திரன், ராஜேந்திரன், ராஜகோபால், மோகன், மகாதேவன், வினோத், சண்முகம், கார்த்தி, பாபு என்கிற படவேட்டான், தியாகராஜன், முரளிதரன், ரவி மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களிலும் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
சர்க்கரை நோயாளிகள் மற்றும் குழந்தைகள் கண் பரிசோதனை அனைத்தும் இலவசம். தேவைப்பட்டோருக்கு குறைந்த விலையில் கண்ணாடி
மதிப்பீடு.
அன்பிற்கினிய பொதுமக்களுக்கு பயனுள்ள ஒரு இனிய நற்செய்தி. ராணிப்பேட்டை மாவட்ட பார்வையிழப்பு தடுப்புச் சங்கம் உதவியுடன் சோதனை முகாம் வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் 7 மணி வரை. இடம்
<laughs>
இலவசம். என்றுமே உங்கள் சேவையில் மாணவர் ஸ்ரீ சரஸ்வதி தங்க மாளிகை.
ஒரு நிமிஷம்.